வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மலர்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்களின் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி அன்று CMR sevens club நடத்தும் மாபெரும் மின்னொலி கபடி போட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பெரியலை கிராமத்தில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருமதி பிரிசிலா பாண்டியன் அவர்கள் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் மற்றும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு பெரிய இலை கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். மருதநிலத்தின் மல்லர்குடியான சேர சோழ பாண்டிய வம்சாவளி வந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உட்பிரிவுகளான குடும்பன், மூப்பன், பல்லன், பண்ணாடி, காலாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான், கடையார் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும் 2 கோடி மக்கள் தொகையுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை SC பட்டியலில் இருந்து நீக்கி விகிதாச்சார முறையில் தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும் தேனி மாவட்டம் சிவப்பு பச்சை வண்ண கொடியினை அறிமுகம் செய்த ஐயா திரு தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜு அவர்களின் ஊரான தேக்கம்பட்டி மற்றும் தேனி மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மண்ணின் மைந்தர் இயக்கம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் சங்கம் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சுவரொட்டிகள் ஒட்டி கோரிக்கை வைத்துள்ளது. செம்பூரை சார்ந்த வேலூர் காவல்துறை ஆய்வாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு புலன் விசாரணை செய்து திருட்டு வழக்குகள் குற்றவாளிகளை பிடித்ததற்கு DSP-யிடம் 4வது முறையாக பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மேலக்கடைநல்லூரில் சுமார் 6000 தேவேந்திரகுல வேளாளர் குடும்பங்கள் விவசாயம் மற்றும் கூலி வேலைகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஊரில் உள்ள பள்ளன் ஊரணியில் புதிதாக தாலுகா அலுவலகம் கட்டப்பட உள்ளதாக கடையநல்லூர் வருவாய் அலுவலர் மூலம் தெரிய வந்த நிலையில் பள்ளன் ஊரணியில் நீர்பிடிப்பு பகுதியில் கட்டிடம் கட்டினால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படும். எனவே அப்பகுதியில் மக்கள் வளர்க்கும் ஆடு மாடுகள் நீர் இல்லாமல் பாதிப்புகள் ஏற்படும். மேலும் அப்பகுதி மக்கள் வணங்கி வழிபடக்கூடிய ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளதாகவும் இதில் சில மத உணர்வு வேறுபாடு உள்ளவர்கள் பள்ளன் ஊரணியும் நீர்பிடி பகுதியும் விவசாயத்தையும் கோயிலையும் அழிக்கும் நோக்கத்தோடு தூண்டி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் மேலக்கடையநல்லூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் அளிக்கப்பட்டுள்ளது.
செம்பூர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. அன்று மதியம் சிறப்பு அன்னதானமும் நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு செம்பூர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை மற்றும் இளைஞர் ஊர் பொதுமக்கள் அழைப்புதல் விடுத்துள்ளனர். அக்டோபர் 6ஆம் தேதி அன்று தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும் 10% தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும் தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு போரில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு இயக்கம் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்வோம். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.